Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, போலி ரேணுகாவை நம்மளோட சந்திரகாந்தா மேடம் இருக்க பார்த்தீங்களா, அடிச்சு சும்மா தக்காளி தலைமுடி பிடிச்சி தர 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 நிறுத்திட்டு போறாங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க, அப்படி என்ன நல்லது பண்ணிச்சு நம்ம அம்மாக்குட்டி அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன்ற விஷயம் உங்களுக்கு புரியும். அப்பதான் புரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கமெண்ட்ல அழகா பாராட்டி புகழ்ந்து தள்ளுவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரகாந்தா சும்மா இல்லைங்க, மாசா கிளாஸா கெத்தா ஒரு விஷயம் பண்றாங்க. நம்ம மல்லி நேராக கதிரேசன் வீட்டுக்கு போயிட்டு கதிரேசன் கிட்ட, உங்க பொண்ணு ரேணுகா உயிரோட தான் இருக்கா, அதை சொல்ல தான் வந்தா, நீங்க தான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, அதான் நேரில் சொல்ல வரேன், இதை மட்டும் கேட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணா முடிவு பண்ணிக்கோங்க, நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வாயில வந்து எல்லாத்தையும் அடிச்சு விட்டு அங்கிருந்து டக்குன்னு கிளம்பலாம் நினைக்கிறேன். அந்த டைம்ல நில்லுமா, நீ என்ன சொல்ற, உண்மையை சொல்லு, நீ எதுவும் ஏமாத்தலேன்னு சொல்ல, நீங்க வேணா என் கூட வாங்க, அவங்க இப்படி தான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க, சின்ன ஆக்சிடென்ட் அடிபட்டுருச்சு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், வந்து பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க நம்புறது நம்பாத உங்க விருப்பம் அப்படின்னு சொல்ல நம்ம நிஷா கொலை வெறியா வராங்க. ஏ என்னடி புதுசா கதை கட்டுறியா, என்ன நினைச்சிட்டு இருக்க, செத்து போனவ எப்படி வந்தா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப ஓவரா இதெல்லாம் பேசுறாங்க. உடனே மல்லி சொல்றாங்க, நீங்க நம்மளாம் நம்புங்க, நம்மளாம் இருங்க, இதுதான் நெசம், நீங்க வந்து பார்த்துட்டு என்ன வேணா பேசுங்க அப்படின்னு சொல்ல, நீ என் வாயத்துல புளிய காத்தா, புளிய கரைச்சி ஊத்துனாத்தா, எங்க இருக்கு எங்க இருக்க என் பொண்ணு, காட்டு காட்டு அப்படின்ற மாதிரி நம்மளோட இவரை சொல்றாரு. யாரான்னு பார்த்தா கதிரேசன். ஆமாங்க, பாலை வாத்து ஆத்தான்னு சொல்ற டைலாக் போய் புளிய கரைச்சி ஊத்துன ஆத்தா அப்படின்னு வருது பார்த்தீங்களா. என்ன வாழ்க்கை பார்த்தீங்களா, உளற விஷயத்தை தெளிவாக உளரணும், சரியாக உளரணும்னு சொல்லியிருக்காங்க. அது கூட உளர தெரியலன்னா என்ன உளறன்னு எனக்கும் தெரியல. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ இப்படி சொல்ல இதெல்லாம் கேட்டோடனே கதிரேசன் சும்மா தக்காளி அடிச்சு புடிச்சு சும்மா காரை சும்மா ஸ்டேரிங் சும்மா fourth gear fifth sixth seventh கியர்னு போட்டு சும்மா அடிச்சு தக்காளி தூக்கி நவுத்துறாருங்க. ஹாஸ்பிட்டலில் போய் இறங்கின உடனே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரேணுகாவை பார்க்கலாம் உள்ளே போறாரு, ஓடி ஓடி போறாரு. நிஷாவுக்கோ அல்லு. ஆமாங்க, ஐயோ சொத்து என் பேருக்கு மாறாத போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன் அப்படின்னு முழிக்கிறாங்க. அப்பா நீங்கள் டாக்குமெண்ட்டு என்னம்மா டாக்குமெண்ட்டு, எப்போ என்ன பார்த்துக்கலாம், சொத்து வேணாடா, நம்ம பொண்ணே கிடச்சிட்டா, சீரும் அக்கா கிடச்சிட்டா, போகலாம் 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 அப்படின்னு தலைமை சும்மா பிச்சுக்கு மின்னல் வேகத்தில் போயிட்டு இருக்காரு. அங்கே போயிட்டு இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. அப்படி என்னடா அந்த ஒரு விஷயம் நடக்குது, என்ன சொல்ல வர, முழுசா சொல்லி தொலை, ஏன் இப்படி இழுத்து இருக்க, ஜவ்வா ஏன் இழுக்கிற அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. அதை நான் சொல்றதுக்காக தான் வரலான்னு இப்போ முடிவு பண்ணி வந்துட்டு இருக்கேன். சரி வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, என்ன சொல்றேன்னு கேளுங்க. ஆமாங்க, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இதுக்கு நடுவில் அந்த ஒரு விஷயம் நடக்குது. எந்த ஒரு விஷயம் சொல்லி தொலைடா அப்படின்றீங்களா, சொல்றேன் வாங்க. நம்ம விஜய், இந்த எங்கள் பொண்ணு உயிரோட தான் இருக்கா, நான் இது கொலை பண்ணல, என் மேலே எந்த தப்பும் இல்லை, இப்பயாவது நம்புங்க, இதுக்கப்புறம் நீங்களாச்சும் உங்கள் பொண்ணாச்சு, நீங்களே என்ன வேணா பண்ணிக்கோங்க, உங்கள் பொண்ணு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம கதிரேசன் விஜய் கையை அப்படி ரெண்டு கையை ஒன்றா சேர்த்து கட்டி பிடிச்சிட்டு, மாப்பிள்ளை என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்னு தேம்பி தேம்பி அழு, கண்ணில் அப்படியே தண்ணி கொட்டை, ஐயோ இதை பார்க்க எனக்கு வேர்வை சொட்டை, அப்படியே அந்த இடமே ஒரே அலுகூலமாக வச்சு ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிற இடமா மாறி போயிட்டு இருக்குங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இந்த டைமில் தான் நம்ம யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த இடத்துல நடக்குது. என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிஷா நம்ம கொன்னுட்டோம், ஆனால் எப்படி உயிரோட வந்தா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு அந்த இடத்துல இருந்து ரேணுகாவை கீழே தள்ளி விட்டது நிஷா தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே எப்படியாவது அவளை பிடிச்சி அடிச்சு தூக்கி துவைக்கணும் அப்படின்ற மாதிரி ரேணுகா நிஷாவை பார்த்த உடனே செம்ம கோவம் கோவப்படுறாங்க. நீ தானே என்ன அன்னைக்கு தள்ளி விட்ட நிஷா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே கதிரேசனுக்கு தூக்கி வாரி போடுது. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இவ தான் என்ன தள்ளி விட்டா அப்படின்னு பழைய நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வந்த நம்மளோட இவ சொல்றாங்க ரேணுகா. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் வேற என்னென்ன நடக்குதுன்னு நினைச்சாலே எனக்கே ஒரு டென்ஷன் டிப்ரெஷன்லாம் ஆகுதுங்க. என்னடா சீரியல், தலையும் புரியல, வாலும் புரியல, காலும் தெரியல, கையும்.